தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒரு கட்டமாக நடைபெறுகிறது. தேர்தல் பிரச்சாரம் முடிய இன்னும் ஐந்து நாட்களே உள்ள நிலையில் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் சூறாவளி பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் அன்பளிப்புகள் கொடுக்கப்படுவதை தடுக்க தேர்தல் ஆணையம் தீவிர முயற்சிகளும் மேற்கொண்டுள்ளது. பறக்கும் படை மற்றும் நிலையான தேர்தல் அதிகாரிகளால் இதுவரை சுமார் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் தமிழ்நாட்டில் பணம் பறிமுதலும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவேரி பாலம் அருகே உள்ள சோதனை சாவடியில் நேற்று இரவு முதல் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த காரை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையும் மேற்கொண்டனர். அந்த காரில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு சென்ற ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் பறிமுதலும் செய்யப்பட்டது. விசாரணையில் அந்த பணம் இந்தியா ஒன் ஏடிஎம்முக்கு உரிய ஆவணங்கள் இன்றி வாகனத்தில் எடுத்து வரப்பட்டது என்பது தெரிய வந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.